வணக்கம். Ponnusamy, Hindu Makkal Katchi. இன்றைய தினம் கும்பகோணத்தில் ஒரு ராமலிங்கம் அப்படிங்கிற சொல்ற ஒரு நபர் கொல்லப்பட்டிருக்கிறார். ஒரு கொடூரமான முறையில், ஒரு படு மோசமான நிலையில அவரை வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார் மதவெறி கும்பலால். எதனால அவரை கொலை செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னா, அவர் வசிக்கக்கூடிய அந்த தெருவில் குர்ஆன் விநியோகம் பண்ணியிருக்கிறாங்க. அதை அவர் தடுத்து ஒரு நியாயமான முறையில், நீங்க குர்ஆன் கொடுக்குறீங்க, குர்ஆனை பத்தி நீங்க ஒரு பரப்புரை செய்றீங்க, இது நாங்க பெரும்பான்மையான இந்துக்கள் வாழக்கூடிய இந்த பகுதியில நீங்க இதை செய்யறது தவறு. அப்படி செய்யறதா இருந்தால் நான் என்னுடைய மத பிரச்சாரத்தை, நான் என்னுடைய மதத்தை பெருமையை பற்றி பேசுகிறேன், அதை நீங்க கேளுங்கள் அப்படின்னு சொல்றாரு, விவாதம் பண்றாரு. அதெல்லாம் அதுக்கு ஒருபடி மேல போய் அவரு அப்படின்னா எல்லா மதமும் ஒண்ணு அப்படின்னு சொல்றதா இருந்தா, நான் நீங்க அணிந்திருக்கிற அந்த அந்த குல்லாவை, அந்த தொப்பியை நான் அணிகிறேன், நீங்க நம்ம சிவபெருமானுடைய அந்த பிரசாதமான அந்த திருநீரை நீங்க அணிகள் என்று சொல்லி அவர் அந்த திருநீரை அணிக்கிறாரு. இது ஒன்றும் தவறான சம்பவம் அல்ல. ஒரு தமிழன், ஒரு சைவத் மேல் நம்பிக்கை இருக்கிறவன், தமிழனோட அடையாளம் திருநீரும் ருத்ராட்சமும். அந்த தமிழனோட அடையாளத்தை அவருக்கு அணிந்த உடனே அவர் அதை மனதளவில் ஏத்துக்காமல் அந்த இடத்துல அவர் அப்படியே மழுப்பி, அதன் காரணமாக ஒரு நபர், ஒரு சிவனடியார் அந்த திருநீரை, அந்த தமிழனுடைய அடையாளத்தை அவன் கையில கொடுத்தாருங்கிற ஒரே காரணத்துக்காக அவரை மறாத நாள் போற இடத்துல வெட்டி படுகொலை செஞ்சிருக்கிறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னா, மத ஒற்றுமை, இந்த இந்து முஸ்லிம் ஒற்றுமை, இதை சொல்லக்கூடிய இந்த நபர்கள், இது பொய்யான ஒரு பிரச்சாரம். இந்த பொய்யான பிரச்சாரத்தை அவங்களே நிரூபிச்சிருக்கிறாங்க. அவங்க எந்த காலத்துக்கும் திருநீர் ஒத்துக்க மாட்டாங்க, ருத்ராட்சத்தை ஒத்துக்க மாட்டாங்க. அவங்களுடைய மத நம்பிக்கைகளே அவங்க ரொம்ப தீவிரமா இருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, மத ஒற்றுமைன்னு சொல்லி பேசக்கூடிய எந்த கட்சி தலைவர்களும் இதை பத்தி ஒரு கண்டனமும் சொல்ல கிடையாது. எல்லா மேடை ஏறி இந்துக்கள் ஒன்று, தமிழர்கள் ஒன்று, நாங்க மொழியால் மட்டும் தமிழர்கள், நாங்க மதத்தால் வேற இருந்தாலும் நாங்க மொழியால் ஒன்று அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாதாரி பையனும் இதுவரைக்கும் எதிர்த்து இது குரல் கொடுக்கல. ஆனா நான் இதுல என்ன சொல்றேன்னு சொன்னா, இதுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி லயோலா காலேஜில் ஒருத்தர் ஒரு ஆர்ட் எழுதினார். அதுல நம்மளுடைய தெய்வங்களையும் திரிசூலத்தையும் தமிழர்களுடைய அடையாளங்களையும் கேவலப்படுத்தி கொச்சப்படுத்தி எழுதினாரு. அதை மட்டும் கருத்து சுதந்திரம் என்று சொல்லக்கூடிய இவங்க நம்ம தெருவில் குரானை விநியோகம் செய்யாத, அது என்னுடைய கருத்து சுதந்திரம்னு சொல்லி போராடக்கூடிய ஒரு நபரை கொஞ்சம் கூட யோசனை பண்ணி பார்க்காம ஒரே நாள்ல வெட்டி சாய்க்கிறான்னு சொன்னா தமிழ்நாடு எந்த அளவுக்கு மோசமான ஒரு நிலையில போயிட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இதுக்கு காரணம் ஒன்றும் கிடையாதுங்க. இவங்க கிட்ட கைக்கூலி வாங்கி, இவங்க கிட்ட வாங்கி தின்னு மேடல் ஏறி பேசி இந்து மதத்தை இழிவுபடுத்தி தமிழர்களினுடைய அடையாளங்களை இழிவுபடுத்தி இந்த நாட்டிலே தமிழர்களை கேவலப்படுத்தணுங்கிற இருக்கக்கூடிய எல்லா கட்சி அரசியல் கட்சி தலைவர்களும், அதாவது நாங்க நடுநிலையாளர்கள், நாங்க வந்து திராவிட இயக்கத்துக்கு சொந்தக்காரங்க, நாங்க வந்து மத சார்பற்றவங்க, நாங்க எந்த மதத்தும் சார்ந்தாங்கன்னு சொல்லி பேசக்கூடிய இந்த நபர்கள்னாலதான் இன்னைக்கு இந்த கொலை நடந்திருக்குது. இந்த தைரியம் அவங்களுக்கு வர்றதுக்கு காரணம் இந்த திராவிட இயக்கம் தான். அது மட்டும் இல்ல, இறந்தவர் இந்து முன்னணியோ பிஜேபியோ அல்ல, நம்ம இந்து மக்கள் கட்சியினுடைய தொண்டர் அல்ல. அவர் ஒரு நாளும் கூட இந்து இயக்கத்தினுடைய மேடைகளையோ இந்து இயக்கத்துக்கோ போனவர் அல்ல. ஆனால் அவர் ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு தொண்டர். அவர் அந்த நான் இந்த மதத்தை சேர்ந்தவன், நீங்க இந்த பிரச்சாரத்தை பண்ணாதீங்க, அப்படி பண்றதா இருந்தா என்னுடைய மதத்தையும் நீங்க மதிங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுன்னு ஒரே ஒரு காரணத்தினால் அவரை வெட்டி படுகொலை செஞ்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் எந்த திராவிட இயக்கத்துக்காரனா இருந்தாலும் சரி, எந்த நாம் தமிழர் கட்சிக்காரனா இருந்தாலும் சரி, எந்த மதசார்பற்று பேசக்கூடிய ஆளும் இதுவரைக்கும் இது கண்டனம் தெரிவிக்கல, தெரிவிக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னு சொன்னா, இன்னைக்கு நடந்த இந்த கொலைக்கு இந்த நாட்டுல மதசார்பற்ற பேசிக்கொண்டு இந்துக்களை கொலை செய்வதற்கு தூண்டுவது காரணமே இவங்க தான். இவங்களுக்கு இன்னைக்கு சொன்ன மறாதனால இதை வெட்டுறாங்க அப்படின்னு சொன்னா இதுக்கு காரணம் அவங்களுடைய இந்த பின்புலம் தான், இந்த அரசியல் பின்புலம். இந்த அரசியல் கட்சிக்காரங்க இவங்களுக்கு செய்யற அந்த உதவிகள், இவங்களுக்கு செய்யற அந்த சப்போர்ட் தான் இன்னைக்கு வந்து ராமலிங்கங்கிற ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த ஒரு தொண்டர் வந்து இறந்திருக்கிறார். இதுக்கு hindu makkal kachi வலிமையாக கண்டிக்கிறது மட்டுமல்ல, இது காவல்துறை வேடிக்கை பார்க்காமல் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். இன்னைக்கு படுகொலை செய்யப்பட்டு இறக்கப்பட்ட மதிப்பிற்குரிய தெய்வ திரு ராமலிங்கம் அவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். காலம் முழுவதும் ஒரு இந்துவா ஒரு இந்துக்களுக்கு குரல் கொடுத்து இறந்து போனா அவங்களுக்குன்னு யாருமே குரல் கொடுக்க மாட்டாங்கல்ல. இதே இந்த தேசத்துல ஒரு தலித்தியத்தில் இருந்த ஒருத்தவங்க இறந்து போயிருந்தாங்கனாலோ இல்ல ஒரு மாற்று மதத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தவங்க இறந்து போயிருந்தாங்கனாலோ இந்நேரம் ஒட்டுமொத்த இந்தியாவும் வெகுண்டு எழுது கண்ணீர் விட்டு அழுதுருக்கும். ஏன் ராமலிங்கத்துடைய குடும்பத்துடைய வாக்கு இந்த தேசத்துக்கு தேவையில்லையா? அவருக்காக மற்ற கட்சிகள்லாம் குரல் கொடுக்க மாட்டாங்களா? குறைந்தபட்சம் குரல் கொடுக்க கூட பயப்படுற அளவுக்கான ஒரு மோசமான சூழ்நிலையில தான் நம்ம வாழ்ந்துகிட்டு வர்றோமா? அந்த கொலை செய்யப்பட்டவர்களுடைய யாராருக்கோ வருத்தம் தெரிவிக்கக்கூடிய அந்த கட்சியை பாமகவை சார்ந்தவர்கள் கூட இன்னும் வருத்தம் தெரிவிக்காம இருக்காங்க, ஒரு கண்டனம் தெரிவிக்காம இருக்கிறாங்க. மாற்று கட்சியை சார்ந்தவர்கள் கூட நேசம் இல்லாம இருக்கிறாங்களே. என்ன கேட்டார் அவருங்க? மதமாற்றம் வந்த மாற்று மதத்தினரை ஒரு கேள்வி கேட்டாரு. குறைந்தபட்ச கேள்வி கூட கேட்க முடியாத சமூகத்துலதான் நாம இருக்கிறோமா? அப்படி இந்த உயிரை வாழ்ந்துட்டு தான் நம்ம வாழ்ந்துட்டு தான் இங்க இவ்வளவு அடிமையா தான் நம்ம இருந்துட்டு போகணுமா? கண்டிப்பா இது ஒரு மோசமான நிகழ்வு தமிழகத்துக்கு. நீங்க இந்த நிகழ்வை எப்படி பாக்குறீங்கன்னு தெரியல. அவங்க அதிகபட்சமா எதிர்பார்க்கறது என்னன்னா, இந்த மாதிரி இவங்க எல்லாம் இறந்து போனா கூட கேட்க யாரும் கிடையாது, இவங்களுக்காக யார் இருக்க போறா அப்படிங்கிற எண்ணம் நிறைவேறின மாதிரி தான் தெரியுது. மிகப்பெரிய வேதனையா இருக்கு இந்த சம்பவம். நேற்று காலையில அவருடைய வீடியோ ஒண்ணு வந்துகிட்டு இருக்கு, ஸ்பிளிட் ஆகிட்டு இருந்துச்சு. அந்த வீடியோல முழுக்க அவரு நீங்க ஏன் மதம் மாத்துறீங்க, மக்களை நேசிங்க அப்படின்னு தான் சொன்னாரே ஒழிய மாற்று மதத்தை பத்தி தவறாலாம் பேசல. அப்ப இதுக்கு மாற்று மதத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளாவது நீங்க குறைந்தபட்ச கண்டனம் தெரிவிச்சிருக்கணுமே, அப்ப நீங்களா இதை ஆதரிக்கிறீங்களா? தயவு செய்து தமிழ் மக்களே இனியாவது விழித்துக் கொள்ளுங்கள். இவங்களை நம்ம ஜாதியா இருக்கிற வரைக்கும் நமக்காக யாரும் கருத்து தெரிவிக்க மாட்டாங்க. குறைந்தபட்சம் இந்துங்கிற ஒற்றுமைக்காகவாது குறைந்தபட்சம் ஒரு ஆழ்ந்த அனுதாபங்களாவது கண்டனங்களாவது தெரிவிங்க. இந்து வாக்கு வங்கின்னு ஒண்ணு உருவானா மட்டும்தான் இவர்கள் எல்லாம் நமக்காக குரல் கொடுப்பார்களே ஒழிய, ஏன் மாற்று மதத்துல நேசம் இருக்க நம்ம மேல பாசமா இருக்கக்கூடியவங்க ஏன் ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல? இதே ஜவஹீர் ஜமாத் இருக்கு, எத்தனையோ இஸ்லாமிய அமைப்புகள் இருக்கு, கிறிஸ்துவ அமைப்புகள் இருக்கு. இந்த படுகொலைக்கு எதிர்த்து ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்கலாம்ல. அப்பதானே இது மதச்சார்பற்ற தமிழகம், இது அமைதி பூங்கான்னு சொல்ல முடியும். இந்த பொய்யான அமைதி பூங்கா எத்தனை காலத்துக்கு தான் இந்த மாதிரி படுகொலை செய்யப்பட்டு இறக்கப்பட்டு இந்துக்கள் அனாதையாக இருக்க போகிறார்கள் என்பது தெரியவில்லை. இது கடைசியாக இருக்க வேண்டும். ராமலிங்கத்துடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டுகிறேன். ஓம் சாந்தி.